வேண்டுகோள், திருப்பி திருப்பி எல்லாரும் எழுந்திருக்க வேணாம். அப்படியே அந்த இடத்துல போங்க. போட்டுருக்க நகை எல்லாத்தையும் பத்திரமா போட்டுங்க.
புவனேஸ்வரி சாமிஜி பண்ணும்போது சமஸ்தியா சொல்லுங்க.
கீழே நிற்கிற ஆளு புஷ் பண்ணிட்டு வந்து அந்த நகை எதுவும் மிஸ் பண்ணிட வேணாம். அந்த ஸ்டாம்பிங் மாதிரி ஆயிடக்கூடாது. நிக்கிற இடத்துல அப்படியே நின்னா போட்டுருக்க பொருட்களை பத்திரமா பாத்துங்க. மேல உட்காந்துருக்காலும் அந்த இடத்த விட்டு யாரும் எழுந்திருக்க வேணாம். அப்படியே உட்காருங்க. நாலு இரும்பு கரெக்டா தீர்த்த தண்ணி ஊத்திட்டு கீழே போகும்போது அந்த குருக்கள் மட்டும், அந்த இருபால் உள்ளவங்க மட்டும் தான் கீழே போகணும். பாக்கி எல்லாரும் அந்த இடத்துல வந்து புஷ் பண்ண வேணாம். திருப்பி திருப்பி சொல்றோம், அந்த இடத்துல யாரும் சங்கடப்படுத்த வேணாம் காவல்துறைக்கு. அது ப்ராப்பரா பாத்துங்க. இந்த கேப்ல வழியை விட்டுருங்க. போதும். கீழே இறங்குறவங்களும் வெளியே விட்டுருங்க, தயவு செய்து போதும். அது மைக்காக அவங்கள்ட்ட கொடுங்க, அது அவங்க
ஓம் வாதோதிஷ்டானதோ புனஸ்தானதோர்ஜேததாசன மகேரணாயுஷே யோ சிவதமோர்வஸ்ய பாதே மேகனः இததீர்ணமாதரः தஸ்மானங்கமாமபோஜஸ்யக்ஷயாதிசந்தத ஆபோ ஜனயதாதனः.
அவர் வழியை விடுங்க, சாமிக்கெல்லாம் வழியை விடுங்க. தயவு செய்து வழியில நிக்கிறவங்க கீழே போறாங்க.
பணம் வச்சிருக்கு. இங்க எங்க பணம் வச்சிருக்கு?
போங்க சாமி, அங்க வைக்கல, ஓரமா வாங்க, வழியை விடுங்க.
இங்க பணம் எங்க வச்சிருக்கு?
ஃபர்ஸ்ட் எவ்வளவு நேரம் காலையில கத்திட்டு நீங்க வழியை விடுங்க. இது ஒரு எக்ஸிட் வச்சுங்க. நவருங்க சாமி இந்த சைடு ஒரு இந்த கும்பத்துக்கு வரதுக்கு ஈஸியா இருக்கணும். நவுந்துருங்க, அப்புறம் போட்டுக்கலாம். நவுந்து உட்காருங்க.
சமஸ்தி இங்க பண்ணும்போது எல்லாம் வரலாம், வரலாம், எல்லாரும் வரலாம். ஓம் சுவாஸ்தேந்திரேத்தாவருணராஜானோதஸ்தாப்தோ வரிஷ்டாச்ச தேவேன பிரதோனேभ्यो ந प्रोक्षित यदेनोपप्रावीणं प्रोक्षते आज्ञेन प्रोक्ष्यते तेन बोधस्तेन नेत्य तेन प्रोक्षिताः. சர்வார்த்தம் ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஆச்சமனம் சமர்ப்பயாமி, வஸ்திரோத்தரீயம் சமர்ப்பயாமி, உபவீதாரணார்த்த புஷ்பாணி சமர்ப்பயாமி, திவ்யபரிமளகந்தாந்தாரயாமி.
பாஸ்கர் எங்கிட்ட எங்கிட்ட நம்மளை கொஞ்சம் ஊற்றி விடுங்க.
கட்டுப்பா, வாங்கி கட்டுப்பா. திவ்யபரிமளகந்தாந்தாரயாமி, ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி, ஹரித்ராட்சதான் சமர்ப்பயாமி, புஷ்பமாலான் சமர்ப்பயாமி, புஷ்பைः சம்பூஜயாமி. ஓம் பிரம்மணே நமः, ஓம் விஷ்ணவே நமः, ஓம் ருத்ராய நமः, ஓம் ஸ்ரீ விமான கலசதேவதாभ्यो
மாறிட்டாரு.
தம்பி தயவு செய்து இப்படி வாங்க.
நமः.
எல்லாம் தண்ணி எல்லாத்துக்கும் வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கேன். எல்லா சைடும் புஷ் பண்ணி இங்க இருந்து கரெக்டா ஒரு 50 மீட்டர் வரைக்கும் அடிக்கிறதா ரெடி பண்ணிருக்கேன். தயவுசெய்து கும்பத்தை விட்டு தமிழ்ல தானே சொல்றான், ஒரு ஆளு மரியாதை சொன்னா கேட்கணும் நல்லா.
கலசதேவதாभ्यो நமः. நானாவித மந்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. ரூபதீபாதி.
எல்லாருக்கும் வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கேன். தயவு செய்து எல்லாத்துக்கும் நீங்க தள்ளிட்டு புஷ் பண்ணிட்டு முன்னாடி வர வேணாம். எல்லாத்துக்கும் அந்த ஸ்ப்ரிங்க்லர்லாம் தண்ணி எல்லாத்துக்கும் தெளிக்கப்படும். எல்லாம் நிக்கிற இடத்துல நின்னா இங்க இருந்து 50 மீட்டருக்கு வரும். இங்க நிக்கிற அந்த ஈபி போட்டு அந்த வீடு மாடி வரைக்கும் வரும். தயவு செய்து யாரும் தள்ளிட்டு வர வேணாம். தள்ளிட்டு வந்து கையில இருக்கிற நகை பொருட்கள்லாம் விட்டுற வேணாம். திருப்பி திருப்பி காவல்துறை அறிவித்தா அது ஒண்ணுதான். அதை போல.